நாய் அப்படி பண்ணுதா, அதை அடிச்சு எல்லாம் சாவடிக்க வேணாம், அதுவுமே உயிர் தானா
ஃபாரின் பிரீட்ஸ் வளர்க்குறது வந்து ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போச்சு.
ப்ரோ? லூஸ் இல்ல தனி. ஏய் நீ நாய் வளர்க்குறன்றதுனால இதை சொல்ல கூடாது.
இல்ல இல்ல
நான் ஃபாரின் டாக் நான் வளர்த்தேன்னா நான் பெரிய நினைச்சுக்கிறாங்க.
அந்த மாதிரிலாம் இல்ல.
அப்படி கிடையாது ப்ரோ. நாயின்றது நாய் தான், மனுஷன்றது மனுஷன் தான். எடுத்துட்டு வந்து குடுக்கறது எல்லாம்
சொல்றேன், அந்த ஓல் ஓல்னு கத்துச்சு பாத்தீங்களா, அதை விடவே விடாதீங்க, அதை கிளிங்க. அந்த இடத்துல நான் கோபிக்கு பார்த்து வச்சுங்களேன், அவ்வளவுதான். பட் ஆனா இங்க மனுஷனை மனுஷனா மதிக்கல.
நாய் வளர்க்குறீங்களா, நாய் வளர்த்துக்கோங்க, அது உங்களோட இஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமா,
தெருநாய் நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த தெருநாய் உங்க வீட்டுல ஒரு பத்து வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
அது பத்து ஆ அதுக்கு அந்த நா
ஒரே ஒரு ரைடு மட்டும் போட்டோம் போலீஸ், எல்லாருமே மாட்டோனுங்க.
எல்லாம் மாட்டிப்பாங்க, எல்லாம் மாட்டிப்பாங்க. ஆமா, ஒரு ஆன்ட்டி ஏதோ சொல்லிச்சு, ஆட்டோ போய் ஆட்டோ அந்த ஆட்டோ அந்த ஆட்டோ போய் தோந்துச்சு குழந்தை, அதெல்லாம் எங்கன்னா பார்த்து நான் அடிப்பேன்னு சொல்லுங்க.
ஏய் சனியை முச்சிதுடா, அதுதான்டா அது, அதுதான்டா சொல்றேன். ஆஹ்
நாங்க ப்ரோ நீங்க அடிப்பேன்னு சொல்லுவாங்க.
வயலன்ஸ் வயலன்ஸ் வேணாம். ஓகே ஓகே ப்ரோ, இப்போ வந்து இல்ல இல்ல இப்போ இப்போ ஓகே, நீங்க வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன், இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் நீங்க சொல்லுங்க?
கேவலமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கு அதெல்லாம். அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. ஃபேமிலி பிளானிங், நாய்க்கு நாய்க்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணிருங்க.
ஓகே,
இல்லைன்னா வந்து அதுக்கான கன்சர்ன் கவர்மெண்ட் சைட்ல இருந்து புஷ் பண்ணி சென்னை கார்பரேஷனோ ஒரு எந்தெந்த கார்பரேஷன், ஆவடி கார்பரேஷன் சரி, சென்னை கார்பரேஷன், அதுக்கான தனியா ஒரு அதுக்குன்னு அந்த இந்த டாக்ஸ்க்குன்னு ஒரு ஸ்டே டாக்ஸ்
இப்போ இப்போ நான் எதுக்கு இந்த கொஸ்டின் வந்து இந்த இடத்துல கேட்டேன் அப்படின்னா, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நோ டாக்ஸ் அலோட் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு இருக்கு.
பார்த்தேன் ப்ரோ, பார்த்தேன் பார்த்தேன். இதோ பாரு ப்ரோ, ராஜா மாதிரி பட்டுன்னு இருக்கான்.
இல்ல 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 அதுல அதுல இப்போ இன்னொரு கொஸ்டின் இருக்கு.
இப்போ நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணோமா? அது பாட்டு அவன் பாட்டுக்கு இருக்கிறான், அவன் ஏதோ பண்றான் போறான்.
ஆமா ப்ரோ,
இப்போ அவன் கடிக்க வந்தானா உன்னால அதுகிட்ட நார்மலா இருக்க முடியுமா?
அடிக்கலாம், கழுத்து அடிக்கணும். ஆமா, நீ ப்ரோ அப்படியே போ ப்ரோ, கிட்ட போய் ஹூயின்னா உன்னை கடிக்குமா? கடிக்காதா?
நம்ம பண்ண போறது இல்ல அப்படி
சில நாய்ங்க சும்மா என் வீடு பக்கத்துல ஒரு ஆயா நாய் வளர்த்துது, என்னால டெய்லியும் கடிக்க வரும். ஓப்பனா சொல்றேன் ப்ரோ, நான்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஆனா ஆனா அந்த ஆயா வந்து பா பாவம் பா போ விடுப்பா, அது என்னப்பா பண்ண போகுதுன்னு
ப்ரோ. என்னோட சொல்யூஷன் என்னன்னா, நாய் அப்படி பண்ணுதா அதை அடிச்சு எல்லாம் சாவடிக்க வேணாம், அதுவுமே உயிர் தானா. எனக்குமே அந்த கன்சென்ட் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல, அதுவும் ஒரு உயிர் தான். நீங்க என்ன பண்றீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு அதனுடைய விட்டுட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண போறது
அதுக்கான ஸ்பேஸ்ல வந்து கொடுத்தாங்கன்னா மேபி அது
இப்போ ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா எல்லார் மனசுலயும் வந்து ஃபாரின் பிரீட்ஸ் வளர்க்குறது வந்து ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போச்சு.
ப்ரோ. லூஸ் சரி விடுங்க, இல்ல பேட் வேர்ட்ஸ் வந்துச்சு எனக்கு.
இல்ல என்னன்னா நான் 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 வந்து இப்ப நாட்டு நாய் வளர்த்தா அது ஏதோ கிராமத்துல இருந்து வந்தவன் இல்லைன்னா ஒண்ணுத்துக்கு வழி இல்லாதவன் வளர்க்கறது நாட்டு நாய். நான் வந்து ஒரு ஃபாரின் பிரீட் வச்சிருந்தா நான் ஒரு ரிச்சு, நான் வந்து ஒரு அப்பர் ஹேண்டு, நான் வந்து ஒரு பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக வளர்க்குற
ம்
சரி ப்ரோ,
ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு.
ஆ
எனக்கு வந்து பிட்புல் ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. அதை நான் இங்க எடுத்துன்னு வரணும் அப்படின்னா
ப்ரோ ப்ரோ ஒருத்தங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. இப்போ இந்த ஆளுக்கு இது பிடிச்சிருக்குதுன்னா அதை அவன் வளர்க்குறது அவனோட தனிப்பட்ட கன்சர்ன்.
இல்ல தனி. ஏய் நீ நாய் வளர்க்குறன்றதுனால இது சொல்ல கூடாது, அடிச்சு வாயை கிழிச்சிருவேன்.
இல்ல இல்ல இதோட இதோட கொஸ்டின் நான் முடிக்கல. என்னன்னா நான் என்ன சொல்ல வரேன், இப்ப என்னோட கொஸ்டின் என்னன்னா, இன்கேஸ் இந்தியால ஃபாரின் பிரீட் டாக்ஸ் வளர்க்க கூடாதுன்னு ஒரு ரூலை கொண்டு வந்தா எல்லாருக்குமே டாக் பெட் அனிமலா இருந்தா அவங்க நம்ம நாட்டு நாயே வளர்ப்பாங்க இல்லையா?
ஆமா,
ஆமா ஆமா கண்டிப்பா.
சோ இப்ப இன்னைக்கு இவங்க வந்து எதை ஸோ இப்போ இப்போ என்னன்னா, நான் ஒரு ஃபேஷனா எடுத்துக்கிட்டேன்.
நல்ல விஷயம் தான்
நான் வந்து ஃபாரின் பிரீட்ஸை வளர்க்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுக்காக.
இல்ல இதுல மேட்ரு என்னன்னா, நான் ஃபாரின் டாக் நான் வளர்த்தேன்னா நான் பெரிய நினைச்சுக்கிறாங்க.
அந்த மாதிரிலாம் இல்ல.
அப்படி கிடையாது ப்ரோ. நாயின்றது நாய் தான், மனுஷன்றது மனுஷன் தான். எப்பேற்பட்ட பிரீடு நம்ம வளர்க்குறோன்றதை பொறுத்தெல்லாம் அவனுடைய தரம் உயர்ந்துடாது.
ஆமா, இப்ப நல்லா வளர்க்கறத பொறுத்து தான் ப்ரோ எல்லாமே வளர்க்கறத பொறுத்து தான்
அவன் மனசை பொறுத்துதான் அவனுடைய தரமே.
இல்ல, இப்போ நிறைய பேர் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா இதை வந்து ஒரு கல்ச்சரா வைக்கிறாங்க. நான் என்ன டாக் வச்சிருக்கேன், என்ன பிரீட் வச்சிருக்கேங்கிறத வச்சு அவங்க ஜட்ஜ் பண்ணாங்க.
ப்ரோ. அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது ப்ரோ. அது அவங்க
ஓகே
அந்த அதுதான் ப்ரோ, ஒன்றும் இல்லை.
அந்த மாதிரி ஆள்
வந்து நாய் அந்த அந்த எலி வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுச்சு, அது கூட பரவாயில்ல, ஆனா செத்துடுச்சு. ஏன் அதுவுமே ஒரு உயிர் தானே, அதை நீங்க கன்சர்ன் பண்ண வேண்டியது தானே.
அதெல்லாம் அது ப்ரோ, அது பேசிக் நாலேஜ் இல்ல ப்ரோ உங்களுக்குலாம்.
அதை விட்டுட்டு இதே வந்து தெருன்னு. ஆனா கோபி என்ன கரெக்டா கேட்டாரு. என்ன கேட்டாருன்னா, ஆஹ் ஒரு மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் இந்த பொலிட்டிக்கலா வந்து நிறைய பேரை வந்து அப்புறப்படுத்தினாங்க. அதுக்கெல்லாம் வந்து எழுவே இல்லை.
ஆமா, அதெல்லாம் ஏன் இழுவே இல்ல ப்ரோ?
கவின் பிரச்சனைக்கெல்லாம் இவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியல.
நான் ஓப்பனா சொல்றேன் ப்ரோ, நீங்களே அதுக்கு ப- பிரச்சனை மைக்கு தூக்கி போயிருந்தீங்களா ப்ரோ? உண்மையா சொல்லுங்களேன். யாரா இருந்தாலும் ப்ரோ.
இல்ல இல்ல
பட் ஆனா உங்களுக்கு உள்ள ஒரு கஞ்சன் இருக்குல்ல.
ஓகே பட் கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
நான் போனோம் ப்ரோ, நாங்களாம் போனோம். கேவலமா இருக்குது ப்ரோ அது ரொம்ப.
ஓகே,
நாய்க்காக குரல் கொடுக்குறீங்க, ஜனம் அங்க எவ்வளவு ஜனத்தை தூக்கின்னு போய் இன்னும் கூட ரிலீஸ் பண்ணாங்க தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா.
மண்டப மண்டபத்துல வந்து நாங்க வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் நாங்க நாய்க்கு மட்டும் வந்துடுறாங்க.
கவின்காகலாம் அதுக்கெல்லாம் வந்து வராத ஆளுங்க தெருநாய்க்கெல்லாம் வந்துச்சுங்கன்னா, தெருநாய் வந்து தெரு நாய் கிடையாது, பேசுறதுங்க தான் தெரு நாய்ங்களே.
சரி, ஓகே. இப்போ ஃபைனலா ஒண்ணே ஒண்ணு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நீங்களே வந்து சொன்னீங்க வேற பிரீடு டாக் வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ ஒரு டாக் நீங்க வேற பிரீடு வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு வேக்சினேஷன் போடணும்.
ஆமா
ஸோ அதுக்கு சில செலவெல்லாம் நீங்க பண்ண வேண்டிய இருக்கும் இல்லையா?
ஆமா
ஸோ அதே விஷயத்த நம்ம ஸ்ட்ரீட் டாக்குக்கு நம்ம எடுத்து வளர்க்குறோம்னு பண்ணுனா மேபி அது வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களை கடிக்காம தொந்தரவு பண்ணாம இருக்கும் இல்லையா?
ம் கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ மக்கள் வந்து நம்ம ஸ்ட்ரீட் டாக், நம்ம நாட்டு நாய்கள் வளர்க்குறத வந்து அவங்க ஹேபிட் ஆக்குனா ஸோ இது மாறும்.
எடுத்து அடாப்ட் பண்ணி வளர்க்கலாம், ஒரு ஹேபிட் ஆக்கலாம். மாறுமா, கண்டிப்பா மாறும்.
ஆக்சுவலா வந்து இல்ல ஒரே விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த மூணு பேருமே வந்து அந்த அவங்க வளர்க்குற டாகெல்லாம் ஃபாரின் கமிச்சு விட்டு தெருநாய்க்கு மேல அவங்களுக்கு ஒரு கன்சர்ன் இருக்குல்ல. ஸோ ஒரு பத்து தெருநாயை எல்லாரும் வீட்லயும் பத்து பத்து அவங்க வளர்த்தாங்க அப்படின்னா நான் வந்து சந்தோஷப்படுவேன்.
அவங்க வெளியே சோறு போட்டு வெளியே சோறு போட்டு சோறு போடுறது வந்து அதெல்லாம் ப்ரோ ஒருத்தங்க இருக்காங்க ப்ரோ.
எதுக்கு வெளியே சோறு போட்டு வீட்டுக்குள்ள வரணும்? வீட்டுக்குள்ளே கூட்டு வந்து நீ சோறு போட்டு வள, சர்டிஃபிகேட் வாங்கிக்கோ, வேக்சினேஷன் போடு.
நான் நான் முகப்பேர்ல இருந்து வரேன் ப்ரோ. எங்க வீட்டுல மெட்ரோ கேசல்னு ஒரு இடம் இருக்கு. அந்த வீட்டுல ஒரு ஆயா தான் இருக்காங்க. அவ்வளவு நாய் திருநாய் தான் வளர்க்குறாங்க. அவங்க வீடு அவங்க வந்து பேசணும்னா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் bro, because she is doing that. இந்த நாய்ங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வீட்டுல ஜாலியா சோறு துண்டு ஏசி போட்டு சோறு துண்டு மீட்டிங்னா வந்து பேசிருக்குதுங்க, பொய் சொல்லி தெரியுதுங்க.
ஆமா உண்மைதான் ப்ரோ. ப்ரோ வீட்டுல மீந்து போன சாப்பாடை தான் எடுத்துட்டு வந்து போடுமே நாய்க்கு.
ஆஹ் ஏதோ இதுக்குன்னு அப்படியே வந்து
இதுவும் அவங்க ஏதோ தனியா செப்பரேட்டா செஞ்சு எடுத்துட்டு வந்து குடுக்கறதெல்லாம்.
ப்ரோ நான் திருப்பி சொல்றேன், அந்த ஓல் ஓல்னு கத்துச்சுன்னு பாத்தீங்களா, அதை விடவே விடாதீங்க, அதை கிளிங்க. அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஒரு ஆன்டி வைரஸ். அதெல்லாம்
ப்ரோ முதல்ல ஒரு உயிர் மேல அவங்க ஆஹ், ஒரு ஒரு விஷயத்த எடுக்கிறாங்க, எனக்கு இது இம்பார்ட்டன்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லாமே சேமா பார்க்கணும் ப்ரோ.
எல்லாமே யோசிக்கணும் ப்ரோ, எல்லாமே எல்லா சைடும் யோசிக்கணும்
எல்லாமே சமம்னு பார்க்கணும். நீ மனுஷனையுமே மிருகனையும் மிருகத்தையும் மனுஷனையும் வந்து ஒன்னா சேர்க்க கூடாது. அது முதல்ல தப்பு.
ப்ரோ. ரொம்ப அது ரொம்ப ஒரு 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 அப்பா வந்து தான் குழந்தை செத்துடுச்சுன்றத எவ்வளவு எவ்வளவு வருத்தத்தோட சொல்றாரு. அவரை வந்து நீங்க வந்து ஐயோ சரி ஓகே சார் பாவம் பரவாயில்ல சார் சொல்லனா கூட பரவாயில்ல, ஹர்ட் பண்ணாம இருக்கலாம். ஒரு பேசிக் ஹியூமனிட்டி தானே அது, ஒரு பேசிக் ஹியூமனிட்டி. அந்த பேசிக் ஹியூமனிட்டியே இல்லாம நீ வந்து இல்ல அது நாய் குறுக்க வந்துச்சுன்னா அந்த இடத்துல நான் கோபிக்கு பார்த்து வச்சுங்களேன் அவ்வளவுதான். பட் ஆனா இங்க மனுஷனை மனுஷனா மதிக்கல, இங்க நாய்க்காக தூக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. சரிங்களா? போய் இப்படி பேசுறவங்களா போய் தயவு செய்து போய், ஏன்னா நாங்க டெய்லி அந்த சைட்ல போயிட்டு வரோம். நாங்க என்னதான் இங்க முக பாஷா இருந்தாலும் நாங்க வந்து ஒரு ஒரு சைட்ல எங்களுக்கும் அங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கானுங்க. சரிங்களா? அவங்களா பார்க்கும்போது நம்ம இங்க நல்லா இருக்கோம், அங்க அங்கெல்லாம் வந்து இங்க தூக்கி கொடி பிடிக்கல, இங்க வந்து வாய்ப்பிலேயே பேசுறாங்க.
ப்ரோ பேசுற ஆளு எல்லா விஷயத்துக்குமே குரல் கொடுக்கணும், ஓகேங்களா? இப்போ வந்து அங்க சானிட்டரிக்காக போராடினாங்கல்ல, இவனுங்க மூணு பேர் வந்தானுங்களா?
ம்
என் வாயில அசிங்க அசிங்கமா வருமா வராதா?
போய் ப்ரோ
நான் நிறைய பேசுவேன் ப்ரோ. ஓ இப்போ சொசைட்டில என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்றத நீ எல்லாத்தையும் எடுத்து பேசும்போது
ம்
ஆ
நாய்க்காக பேசுறாங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்றத பேசணும்.
இவங்க நாய் நாய் நாயிலே இருக்கிறாங்க. மனுஷனே எங்க மனுஷால ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஒருத்தன் சாவறான், வெட்டி இப்ப சாவடிக்கிறானுங்க, அதுக்கு தெரியல அவனுங்களுக்கு துப்பு கிடையாது. உனக்கு நாய்க்காக வந்து பேசிட்டு இருக்காங்க ப்ரோ.
லாஸ்ட் டூ இயர்ஸ் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு ப்ரோ.
ரொம்ப தப்பு ப்ரோ, இது ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு.
ஒரு குழந்தைய கழுத்து அறுத்து அவங்க அப்பனே கொன்னான். அதை பத்தி எல்லாம் பே
ஓகே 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 பர்சனல் வந்துச்சுன்னு சொல்ல, அது பர்சனலாக போயிடும் ப்ரோ.
இல்ல இல்ல ப்ரோ, நான் சொல்றேன்,
இல்லை இல்ல இல்லை
இல்ல, ஜென்யூன் ஒப்பீனியன்
நீங்க ஆக்சுவலா
நம்ம ஜெனி ஜெனி
பேசுறது எல்லாரும் சேர்த்து பேசு.
நாய் வளர்க்குறீங்களா? நாய் வளர்த்துக்கோங்க, அது உங்களோட இஷ்டம் தான், இல்லைன்னு சொல்ல.
ஆமா,
தெருநாய் நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த தெருநாய் உங்க வீட்டுல ஒரு பத்து வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
அதுல பத்து ஆ அதுக்கு அந்த நாய்க்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்கணும். இப்போ நான் வீட்டுல நாய் வளர்க்குறேன்னா ரெஸ்பான்ஸ் ஆ
இவனுங்க எலி செத்தா எலி செத்தா வந்து ஃபீல் பண்றீங்களா? எலியுமே வந்து ஒரு ஒரு உயிர் தான், இதுல இருந்தே தெரியுது.
அப்ப எல்லாம் எடுத்து வளங்க. வளர்த்துட்டு நீங்க பேசுனீங்கன்னா, வீட்டுல வளர்த்துட்டு அதை பத்தி பேசுனீங்கன்னா, she's role model யார், we have to follow them.
ஆமா இல்ல மயிறு மாதிரி மென்டாலிட்டியை வச்சுக்கின்னு நீ வந்து பேசுறதெல்லாம் வந்து ப்ரோ நான் பேசினா
Okay, super. இந்த மாதிரிலாம் பேசலாம் ரொம்ப தப்பு ப்ரோ. ப்ரோ அது நாங்க இல்ல, இப்ப
இதை
பேசினே இருந்திருப்பேன் ப்ரோ.
நாங்க பேசலாம் ப்ரோ.
நான் டென்ஷன் ஆயிடும்.
இப்போ வந்து நாங்க பேசினா இது வந்து இங்க இங்க இருக்கவங்களுள்ளே முடிஞ்சிடும். நீங்க மீடியா பீப்புள், நீங்க தயவு செய்து போட்டு கொஞ்சம்
போன வாரத்தில் ஒருத்தர் வந்து எங்கள் பெரியப்பா வந்து நாய் கடிச்சிச்சு, இந்த இடத்துல கடிச்சு.
ஆ பாத்தீங்களா லைவா காட்டுறாங்க
ம் நாய் ம் போன வாரத்தில் கடிச்சு அவர் நடக்க முடியாமல் இருக்கார்.
ப்ரோ. சாவுறாங்க
காந்தி காந்திநகர் போனால் நீங்கள் வந்து நாளைக்கு வந்து ஊசி.
சாவுறாங்க ப்ரோ, ரேபிஸ் வந்து சாவுறாங்க ப்ரோ. அந்த நாய் இவங்க பேசுறாங்கல்ல, ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் காசு இவ்வளவு பேசுறாங்களா, பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் காசை போட்டு ஊசி போட்டு நாயை வளர்த்தா உங்களுக்கு என்ன ப்ரோ கேடு? இப்போ நீங்க நான் இப்போ லைவா நான் நியூஸ் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ. நான் கொஞ்சம் நியூஸ் லைவா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன்.
ம் ஓகே
இப்போ வந்து அந்த நாயை பிடிச்சி அவங்களே வந்து வேக்சின் பண்றாங்க. கவர்மெண்ட் அது புது ப்ராக்டிஸ் எடுத்துருக்காங்க எனக்கு தெரியல, பட் ஆனால் வந்து கேட்ச் பண்ணி வந்து வேக்சினேட்டா போடுறாங்க.
ம் ஓகே
ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அதுக்கான வேலையை எடுத்தாங்கன்னா we are we are happy for that. நாங்களும் அதை ஃபாலோ பண்ணலாம். இப்போ நாயின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதுக்கான வேலையை பண்ணாதானே நம்ம அதை புஷ் பண்ணி நம்மளும் பண்ணோம்.
கண்டிப்பா.
நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், ஆனா நீங்க இதை பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு இன்சிஸ்ட் தான் எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வச்சோம்னா, இப்போ என்கிட்ட காசு இருக்கு நான் வேக்சினை போடுறேன், அந்த சைட்ல ஜனம் இருக்கால அவங்களாம் எங்க போவாங்க? சோறுக்கு திண்டாடுறாங்க, அவங்க சாப்பிட்றதுல கொஞ்சம் சோறை போடுறாங்க, அவங்களாம் வேக்சினேஷன் போட்டு எங்க போவாங்க ப்ரோ?
ம் இல்லை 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 யா
அரசியல்லாம் இதுக்கு இது பின்னாடி ஒரு பயங்கர அரசியல் இருக்கு ப்ரோ, கேவலமான அரசியல் ப்ரோ இது.
அவங்க தெருநாய்க்கு சப்போர்ட் பண்றவங்க தாராளமா பண்ணிட்டோம் ப்ரோ. அவங்க பிரீடு வளர்க்குறாங்கல்ல, அது கூட்டு வந்து தெருநாய் கூட விளையாட விடுவாங்களா?
ஆ மேட்டிங் வச்சிருக்கேன், அதுக்கு சாவடி பண்ணுங்க ப்ரோ.
புரியுது.
கிராஸ் பிரீடிங் மேட்டிங் அது காசு. Oh my god, oh இவ்வளவு பேசுறாங்களே, இதே பண்ணும்ல, ஈக்குவலா இருக்கணும்ல.
எத்தனை பிரீடு இருக்கு ப்ரோ? இப்போ அஸ்கி எல்லாம் வந்து அலௌடே இல்ல ப்ரோ. அஸ்கி உண்மையாவே அதுக்குன்னு தனியா செப்பரேட்டா ரூம் இருக்கணும், ஏசி இருக்கணும்.
ஏசி
இதுக்கெல்லாம் செலவு பண்ற உனக்கு தெருநாய் ஒரு பத்து எத்தனை உன் வீட்டுல வளர்த்தேன்னா முடிஞ்சு போச்சு.
இல்ல, அதுதான் என்னோட கொஸ்டினாவே இருந்துச்சு. இப்போ என்னன்னா, நம்ம ஃபாரின் பிரீட்ஸை இந்தியாக்குள்ள அலோவ் பண்ணல அப்படின்னா மேபி இந்தியன் பிரீட்ஸை வந்து காப்பாத்திக்கலாம்.
ப்ரோ ப்ரோ அது வந்து இப்ப நான் நாய் வச்சிருக்கா இருக்காங்கல்ல,
இல்ல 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 இங்க நிறைய பேர் வந்து பிரீட் எடுக்கிறாங்கல்ல, சர்டிபிகேட் லீக்ல எல்லாம் யாருமே வச்சுன்னு இருக்க மாட்டானுங்க. ஒரே ஒரு ரைடு மட்டும் போட்டோம் போலீஸ், எல்லாருமே மாட்டோனுங்க.
ஆமா எல்லாம் மாட்டிப்பாங்க, எல்லாம் மாட்டிப்பாங்க ப்ரோ.
இவனுங்க எல்லாருமே மாட்டினானுங்கன்னா அதுக்கப்புறம் அவேர்னஸ் வந்துடும்.
ப்ரோ இங்க வந்து இ- இங்க வந்து நிறைய பேர் வந்து டாக் பிரீடர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, சில பேர் ரொம்ப ஜென்யூனாவும் இருக்காங்க, சில பேர் வந்து ரொம்ப கேவலமாவும் இருக்காங்க. நம்ம எல்லாரையும் பேசிட முடியாது. இப்போ சில பேருக்கு ஆசை இருக்கும் இதை வாங்கி. இப்போ எனக்கு ப்ரோ, நான் பர்சனலா வந்து நான் வந்து ஒரு ரெட்ரீவர் வச்சிருக்கேன் ப்ரோ. எனக்கு அது ஆசை. எனக்கு வந்து அதுக்குன்னு வந்து நான் வந்து அதுக்கு எதிரி கிடையாது, புரியுதுங்களா?
ம்,
நான் அதை வச்சிருக்கேன், அதுக்குன்னு நான் அது எதிரி கிடையாது. ஸோ பண்ணலாம், ஈக்குவலா இருக்கணும். பட் அதுக்குன்னு ஒருத்தவங்க குடி பிடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க குடி பிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும், புரியுதுங்களா?
புரியுது.
எல்லாமே ரெஸ்பான்சிபிள் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தா நாங்க சரி okay good we are following that, நாங்களும் ஃபாலோ பண்றோம். சொல்லி தெரியாதவங்களா சொல்லித்தாங்க, அவங்கள பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, எனக்கு இதை மட்டும் வேணும் அதை மட்டும் வேணும்னா தூக்கி நொட்டுருவாங்களா? என்ன ப்ரோ இது?
இல்ல என்னோட என்னோட பதில் ஒன்னே ஒண்ணுதான் ப்ரோ, சிம்பிள் தான் ப்ரோ. நீ ஒரு விஷயத்துக்கு நீ சப்போர்ட் பண்றேன்னா உன்னோட சமுதாயத்துல என்னென்ன நடக்குதுன்ற மொத்த விஷயத்துக்குமே நீ வந்து குரல் கொடுக்கணும்.
ஆ ஹியூமன் ஹியூமன்னா நீ அப்படியே ஹியூமன் கொடுக்கு.
அப்படி கொடுத்தேன்னா தயவு செஞ்சு இதை கட்டே பண்ணாதீங்க, அப்படியே போடுங்க.
எப்படியா போடுங்க. இதை பார்த்து புத்தி வந்தானா வரலாம் வரலாம்.
முக்கியமா அன்கட் வீடியோன்னு சொன்னீங்கல்ல, மூணு பேருமே தயவு செஞ்சு அந் லொல்லொல் வாயெல்லாம் உண்மையாவே செம்ம காண்டு போயிடுச்சு.
ஏய் அந்த ஒல்வல் ஆண்டி மட்டும் வெளியே மச்சுனா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ரொம்ப கேவலமா பிஹேவ் பண்ணிட்டீங்க நீங்க. நீங்க வந்து தயவு செய்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா பிஹேவ் பண்ணுங்க. பார்க்க ரொம்ப மரியாதையா இருக்கீங்க. நான் திருப்பியும் சொல்றேன், ஒரு குழந்தைய ஒரு நாயை வந்து தயவு செய்து வந்து நீங்க வந்து கம்பேர் பண்ணாது. ஏன்னா வந்து அது ஒரு எமோஷன், சரிங்களா? உங்களுக்கு நாய் எவ்வளவு இம்பார்ட்டன்டா வேணா இருக்கும், ஆனா ஒரு குழந்தைக்கு வந்து அவங்க ஒரு அப்பனுக்கு ஒரு குழந்தை எவ்வளவு முக்கியம். ஆ, ஏன்னா எல்லாம் உயிர் தானே, ஆனா குழந்தை நாயை சேம்ன்றாங்கண்ணா, அது தப்பு தானே? ஆ அவ்வளவுதானா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நீங்க எல்லாம் வெத்து வெட்டுன்னு நினைக்கிறீங்களே அந்த common man. I'm just a stupid common man of this republic.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.